வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Meena ஒரு பெரிய கல்யாண மண்டப ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷமா சொல்ல அண்ணாமலை ரொம்பவே பிளஸ் பண்றாரு. உங்க ஆசீர்வாதம் இருக்க வரைக்கும் நாங்க எப்பவும் வளர்ந்துகிட்டே இருக்கோம் மாமா அப்படிங்கிறாங்க Meena. எங்க ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்குமா, மனசு சுத்தமா இருந்து யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாம உழைச்சுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் முன்னுக்கு வந்துருவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வாவ் வெல் செட் அங்கிள்ங்கிறாங்க ஸ்ருதி. அண்ணாமலை தேங்க்யூமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப எதுக்கு இவ்வளவு அலம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பதானே ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, இன்னும் நடக்கவே இல்லையே, அதுக்குள்ள என்னெல்லாம் மாறுமோ அப்படின்னு விஜயா பொறாமையில சொல்ல, எதுவும் மாறாது. ஏன் போன தடவை உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி Meena வை போக விடாம பண்ணுனீங்களே, அது மாதிரி ஏதாவது பண்ணலான்னு பாக்குறீங்களா? Meena, இந்த தடவை இவங்களுக்கு கை கோணிக்கிச்சு, கால் கோணிக்கிச்சு, இல்ல வாய் கோணிக்கிச்சுன்னு எது சொன்னாலும் நீ நிக்காத, நீ கிளம்பி போய்கிட்டே இருங்கிறாரு முத்து. உடனே டென்ஷன் ஆகுற விஜயா, பாத்தீங்களா இவனை என்னமோ புள்ளையா பாருன்னு சொன்னீங்க, எனக்கு வாய் கோணிக்கும்னு சொல்றான், இவன் எல்லாம் எனக்கு புள்ளையா அப்படின்னு முத்துவை காட்டி விஜயா அண்ணாமலை கிட்ட கேட்க, நீ பண்ணின வேலை அப்படி, இந்த தடவையும் அந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பண்ணின அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா எனக்கு வேற வேலை இல்ல பாருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, Meena நீ எதுக்கும் கவலைப்படாத, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், வெற்றி உன்னை தேடி வரும் அப்படின்னு முத்து சொல்ல, Meena ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. Meena நீங்க ரொம்ப பெரிய ஆர்டர்லாம் எடுக்கிறீங்க, ஸ்ருதி எனக்கு தெரிஞ்சு Meena உங்களை விட அதிகமா ஏர்ன் பண்ண போறாங்க அப்படின்னு ரோஹிணி நைஸா ஸ்ருதிய போட்டு கொடுக்க பாக்குறாங்க. பண்ணட்டும், அப்படி பண்ணா எனக்கு ஹாப்பி தானே, Meena எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, அவங்க சக்சஸ் ஆகுறத பாக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட, போச்சு தன்னோட திட்டம் பலிக்கலன்னு முகம் அப்படியே விழுந்து போயிடுது ரோஹிணிக்கு. நக்கலா சிரிக்கிற முத்து, பார்லரம்மா கொளுத்தி போட்டது புசுன்னு ஆயிடுச்சு போலயே, எதுக்கு இந்த வேலைன்னு கேட்க, ரோஹிணி சரக்குன்னு முகத்தை திருப்பிட்டு உள்ளர போக மனோஜ் பின்னாடியே போறாரு. அண்ணி பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, ட்ரீட் எதுவும் கிடையாதா அப்படின்னு ரவி கேட்க, நீங்க போயிட்டு வாங்க நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேங்கிறாங்க Meena. ஓகேங்கிற ரவி போயிட்டு வரேன்ப்பான்னு கிளம்ப ஸ்ருதி பின்னாடியே போறாங்க. முத்துவும் பின்னாடியே போயிட, உனக்கு தான் ஸ்வீட் பிடிக்குமே இப்ப வந்துரும் சாப்பிடுன்னு விஜயா கிட்ட அண்ணாமலை சொல்ல கடுப்பா எழுந்து போறாங்க விஜயா. கிச்சனுக்கு வந்த Meena வை பின்னாடியே Meena அப்படின்னு கூப்பிட்டுட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு முத்து. விடுங்க அப்படின்னு Meena திரும்ப, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு Meena அப்படின்னு முத்து சொல்ல, என்னை விட நீங்க தான் அதிகமா சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தொடர்ந்து ஆர்டர் கிடைச்சுக்கிட்டே இருக்கு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்திருக்காங்க, பணம் முழு பணம் வேலை முடிச்சதும் தான் கிடைக்குமா, எப்படியும் நம்ம கையில இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா என்கிட்ட ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கு, நாம அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு முத்து யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டு இருக்க, வேண்டாங்க அதெல்லாம் நானே ரெடி பண்ணிக்கிறேங்கிறாங்க Meena. நீ முயற்சி பண்றியா அப்படின்னு முத்து சந்தேகமா கேட்க, ஆமாங்க எல்லா தடவையும் நீங்க தானே எனக்காக ரெடி பண்றீங்க, அடுத்தடுத்து பெரிய ஆர்டர் வரும்போது நானே தனியா நின்னு சமாளிக்கணும்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு Meena சொல்ல, இல்ல Meena பெரிய அமௌண்டா இருக்கு, தனியா எப்படி ரெடி பண்ணுவேன்னு முத்து கேக்குறாரு. முயற்சி பண்ணாமலே முடியலன்னு சொல்லக்கூடாது இல்லைங்க, நான் சில பேர்கிட்ட கேட்டு பாக்குறேன், முடியலன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி இவ்வளவு நம்பிக்கையோட பேசுற, அப்ப சரி நீ முயற்சி பண்ண, கண்டிப்பா கிடைக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த முத்து எப்பவும் உன் கூட தான் இருப்பாங்கிறாரு முத்து. அதான் எனக்கு தெரியுமேன்னு Meena சொல்ல, சரி நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, நான் வேணா உனக்கு சக்கரை கொடுக்கவான்னு முத்து அப்படியே மெதுவா பக்கத்துல வர, ஒன்னும் வேணா நான் சக்கரை போட்டு உங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற Meena அப்படியே முத்துவை நைஸா தள்ளி விடுறாங்க அங்க இருந்து. நீங்க போங்கன்னு Meena கொஞ்ச தூரம் தள்ளி கொண்டு வந்து நிறுத்திட்டு அடுப்பு பக்கம் திரும்ப திரும்ப நைஸா ஓடி வர்ற முத்து Meena வை அப்படியே பின்பக்கமா ஹக் பண்ணிக்கிறாரு. ஏங்க என்னங்கன்னு Meena சினுங்க. குடுகுடுன்னு ஓடுறாரு முத்து. ஏங்க அப்படின்னு Meena வெக்கத்தோட சிரிக்கிறாங்க. ஒரு அழகான ரொமான்ஸ் சீன் அங்க ஓடிட்டு இருக்கு. ரூம்குள்ள வந்த விஜயாவுக்கு தாங்க முடியல. அவங்க குறுக்கவும் நறுக்கவும் நடந்துகிட்டு இருக்க போன் ரிங் ஆகுது. போன் எடுத்து வெறுப்பா சொல்லுங்க சிந்தாமணின்னு சொல்ல, என்னங்க மாஸ்டர் எங்க இருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. வீட்டுலதான், நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன் அப்படின்னு விஜயா வெறுப்பா சொல்லிட்டு இருக்க. என்ன விஷயம் மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கிடைக்க, உம் இந்த பூக்கட்டுறவளுக்கு ஏதோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கான், ரெண்டு லட்சம் ரூபாயா அப்படின்னு விஜயா சொல்ல சிரிக்கிற சிந்தாமணி, சரி விடுங்க மாஸ்டர் பண்ணிட்டு போகட்டும்ங்கிறாங்க. ஆ என்ன திடீர்னு உங்களுக்கு பெரிய மனசு வந்துருச்சுன்னு விஜயா கேட்க, சிந்தாமணி ஏதோ சொல்ல வர்றாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு போட்டியா பண்ணிட்டு இருக்கா, அதுவும் பெரிய ஆர்டர்லாம் எடுக்கிறா, நீங்க பண்ணிட்டு போகட்டுங்கிறீங்கன்னு விஜயா கேக்குறாங்க. பெரிய மனசெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மாஸ்டர், அதான் சொல்றேனே பண்ணிட்டு போட்டும், இந்த ஆர்டர் தான் அவ எடுக்கிற கடைசி ஆர்டர், இத செஞ்சுட்டு தொழிலை விட்டே போயிடுவா கடைசியா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல விஜயாவுக்கு ஒன்னும் புரியல. என்ன சொல்றீங்கன்னு கேட்க சிந்தாமணி கேட்டுட்டு இருக்காங்க. பெரிய ஆர்டர்னு வேற சொல்றா, அவ நல்லா சம்பாதிச்சு ருசி கண்டுட்டா, இப்ப பெரிய ஆர்டர்லாம் எடுத்துட்டு இருக்கா, அப்புறம் உங்களையும் சம்பாதிக்க விட மாட்டா, எல்லா ஆர்டரையும் அவளே எடுத்துக்குவா அப்படின்னு விஜயாவே போட்டு கொடுத்துட்டு இருக்க. அந்த அளவுக்கு போக நான் விடுவேனா? ஊர்ல இருக்க எல்லா கல்யாண மண்டபமும் ஏன் கண்ட்ரோல்ல இருக்கு, இருந்தும் அவ ஏன் வழியில குறுக்க வர்றா? அதான் இப்ப ஒரு நல்ல திட்டம் போட்டிருக்கேன், இந்த Meena வுக்கு கிடைச்ச ஆர்டர் என்னாலதான். சிந்தாமணி சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படிங்கிற விஜயா கிட்ட, ஆமாங்க மாஸ்டர், நான் தான் அந்த ஆர்டர் அவளுக்கு கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சரியா போச்சு, நீங்களே அவளை வளர்த்து விட்டுருவீங்க போல இருக்கே அப்படின்னு விஜயா குறைப்பட, அதெல்லாம் இல்லைங்க மாஸ்டர், நான் தான் சொல்றேனே, இதுதான் அவ பண்ண போற கடைசி ஆர்டர், இது முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தானே தெரியும். சிந்தாமணி சொல்ல, எனக்கு ஒன்னும் புரியலங்கிறாங்க விஜயா. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் மாஸ்டர், இத்தோட அவ தொழிலை விட்டே போயிடுவா. ஆ அவ பிசினஸ்க்கு என்ன பேர் வச்சிருக்கான்னு சொன்னீங்க? சிந்தாமணி கேட்க, ஆ Meena ஃபிளவர் மெர்ச்சன்டா அப்படின்னு விஜயா சொல்ல, இந்த ஆர்டருக்கு அப்புறம் ஃபிளவர் எல்லாம் எங்கேயும் விற்க முடியாது, வீட்லயே உட்காந்து காலிஃபிளவர் பொரியல் வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சிரிக்க, நீங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு. சரி அப்படி நீங்க என்னதான் பண்ண போறீங்கன்னு விஜயா கேக்குறாங்க. இப்பவே சொல்லிட்டா ஆர்வம் போயிடுங்க மாஸ்டர், நடக்கும்போது நீங்க பார்க்க தானே போறீங்க, இத்தோட Meena தொழில விட்டு போக போறா. அத சொல்லதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் மாஸ்டர். என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. நான் வைக்கிறேன் மாஸ்டர்னு புன்னகையோட சிந்தாமணி மொபைல வைக்க விஜயாவும் மொபைல வச்சுட்டு திருப்தியா பெட்ல உட்கார்றாங்க. வீட்டுல முத்துவும் அண்ணாமலையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க வெளியே இருந்து வர்ற விஜயா மீனான்னு கூப்பிட, என்ன விஜயா வெளியே போயிருந்தியான்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆமாங்க கடைக்கு போயிருந்தேன் அப்படிங்கிற விஜயா அங்க வந்த Meena கிட்ட பையன் நீட்டி, காலிஃபிளவர் வாங்கிட்டு வந்திருக்கேன், பாக்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு, இன்னைக்கு இதை நீ ஃப்ரை பண்ணிடு. ஆ ரொம்ப அதிகமா வறுத்துறாத, உனக்கு தெரியும்ல நான் எப்படி சாப்பிடுவேன்னு, கொஞ்சம் பார்த்து பதமா பண்ணிடு, பன்னீர் இருந்தா இது கூட சேர்த்து பண்ணிடு, நல்லா இருக்கும்னு விஜயா சொல்ல, சரிங்க தன்னை வாங்கிட்டு உள்ளர போறாங்க Meena. பண்ணுடி, இனிமே தினமும் உனக்கு இதுதான் வேலை. சிந்தாமணி சொன்ன மாதிரி நீ இனிமே வெறும் காலிஃபிளவர் மட்டும்தான் பண்ண போற. நீ ஒரு ஃப்ளவர் மெர்ச்சன்ட்ங்கிறது அரோகரா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டே சிரிச்சுக்கிட்டே விஜயா உள்ளர போறத பாக்குறாங்க ரெண்டு பேரும். என்னப்பா அம்மா எப்பவும் Meena கிட்ட சிடு சிடுன்னு போயிருப்பாங்க, இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட போறாங்க அப்படின்னு முத்து கேட்க, நல்லா பேசினா சந்தோஷம் தானேடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பா நம்ம வேலையை பாக்கலாங்கிறாரு முத்து. அப்போ அண்ணாமலைன்னு கூப்பிட்டுக்கிட்டு பரசு வர, வா பரசுங்கிறாரு அண்ணாமலை. வாங்க மாமா, Meena தண்ணி எடுத்துட்டு வா, பரசு மாமா வந்திருக்காங்க அப்படிங்கிற முத்து எழுந்து நின்னு உட்காருங்க மாமாங்கிறாரு. பரசு உட்கார, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கிறாரு அண்ணாமலை. எந்த குறையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்குப்பா, முத்துவும் மீனாவும் தான் ரொம்ப உதவியா இருக்காங்களே, இந்த கல்யாணம் அவங்களாலதான்ப்பா நடக்க போகுதுன்னு பரசு சொல்றாரு. மாமா நம்ம வீட்டு கல்யாணம் ஏதோ வெளியாள் மாதிரி உதவி அது இதுன்னுலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க Meena இந்தாங்கன்னு தண்ணி கொண்டு வந்து குடுக்குறாங்க. சும்மா இருங்க மாமான்னு முத்து சொல்லிட்டு இருக்க விஜயா அங்க வர்றாங்க. பாத்துட்டு எழுந்திருக்கிறாரு பரசு. அவரு கையில கொண்டு வந்த தூக்கை இந்தாமான்னு Meena கிட்ட கொடுக்க என்னதுன்னு கேக்குறாங்க விஜயா. கறிமா, மட்டன் கறி அப்படின்னு பரசு சொல்ல, கறியா? போன தடவை வந்தப்போ பூ பழத்தோட வந்தீங்க, இந்த தடவை கறி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு விஜயா கேட்க அந்த தூக்குவாளி எடுத்துட்டு Meena உள்ளர போறாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனேமா, மாப்பிள்ளையோட தாய் மாமன் கறிக்கடை வச்சிருக்காருன்னு கல்யாண விஷயமா பேசுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாரு. வரும்போது நாலு கிலோ கறி எடுத்துட்டு வந்துட்டாரு, அதான் ரெண்டு கிலோ கறி எங்கே கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு பரசு சொல்ல சிரிக்கிற விஜயா, ஆஹ் நான் தான் அன்னைக்கே சொன்னேனே வார வாரம் இனிமே உங்களுக்கு ஓசியில கறி கிடைக்கும்னு அப்படின்னு விஜயா நக்கலா சொல்ல, அவன் ஏதோ பேச வந்திருக்கான், இவ கறி கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அதுக்காக வார வாரம் கொடுப்பாங்களாங்கிறாரு அண்ணாமலை. அப்ப Meena அங்க வர, Meena அத குழம்பு வச்சுட்டு கொஞ்சத்தை எடுத்து நீ பெரட்டல் பண்ணுவியே அந்த மாதிரி பண்ணிடு அப்படின்னு விஜயா சொல்ல, சரிங்கத்தங்கிறாங்க Meena. பவானி எப்படி இருக்கா அங்கிள்னு Meena கேட்க, ரொம்ப நல்லா இருக்காமா, எங்க அவ வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுமோன்னு எங்க மான மரியாதையெல்லாம் போயிடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தோமா, நீயும் முத்துவும் சேர்ந்து கல்யாண பேச்ச நல்லபடியா முடிச்சு வச்சுட்டீங்க, இப்ப பவானி ரொம்ப சந்தோஷமா இருக்காமா அப்படின்னு பரசு சொல்ல, பவானி ரொம்ப நல்ல பொண்ணு, அவ வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா இருக்கும் அப்படின்னு Meena சொல்ல, மாப்பிள்ளையும் நல்ல பையன் தானே, அவரும் நல்லா பாத்துக்க போறாரு அப்படின்னு முத்துவும் சொல்ல, விஜயாவுக்கு தான் எரிச்சலா இருக்கு. கல்யாண செலவுக்கு பணம் பத்தாதுன்னு சொன்னியே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லப்பா அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்ப்பா அப்படின்னு பரசு சொல்ல, என்ன அட்ஜஸ்ட் பண்ண போற, ஏதாவது பிரச்சனைன்னா என்கிட்ட சொல்லு, என்னால முடிஞ்சதை நான் தரேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இந்த ஆளு இத்தனோட கறியை கொண்டு வந்து கொடுத்துட்டு பெரிய அமௌண்டா வாங்கிட்டு போயிருவான் போல இருக்கே அப்படின்னு விஜயா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. என்கிட்ட வாங்குறதுக்கு நீ யோசிக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க. இல்ல அண்ணாமலை, கல்யாணத்துல பாதி செலவை முத்துவும் மீனாவுமே குறைச்சிட்டாங்க. நீ எதுவுமே கொடுக்க வேணாம். குடும்பத்தோட வந்து கல்யாணத்துல குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு பரசு சொல்ல, இதோ பாரு, நீ பாத்துக்கிறேன்னு சொல்றதுலயே ஏதோ இருக்குன்னு தெரியுது, என்கிட்ட சொல்லுப்பா நான் அண்ணாமலை கேட்க, ஆமா மாமா எதுவா இருந்தாலும் சொல்லுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, பெருசா ஒண்ணும் இல்லப்பா, ஒரு ஒரு லட்ச ரூபா துண்டு விழுற மாதிரி இருக்கு, நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டிருக்கேன், அது கிடைச்சிடும்பா அப்படின்னு பரிசு சொல்ல விஜயாவுக்கு திக்குன்னு இருக்கு. இதோ பாரு, கல்யாணத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு வந்துரும் வந்துரும்னு சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட கேட்டா என்ன இப்போ? நான் அவசரத்துக்கு உங்ககிட்ட வாங்கலையா? மனோஜ் காலேஜ் செலவுக்கெல்லாம் உங்ககிட்ட தானே நான் வாங்கினேன், என்கிட்ட கேக்குறதுக்கு யோசிக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க விஜயா பதட்டமா பாத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு பரசு சொல்ல, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு வர்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க அதான் அவரு பாத்துக்கிறேன்னு சொல்றாருல்ல அப்படின்னு விஜயா குறுக்க வர, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல பரசு, என்கிட்ட ஒரு லட்சம் முழுசா இல்ல, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நான் தரேங்கிறாரு அண்ணாமலை. அப்பா நானும் மீனாவும் சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்கு எங்க கிட்ட, அதை குடுக்கறோம்ப்பான்னு முத்து சொல்ல, என்ன மீனான்னு கேக்குறாரு அவரு. கண்டிப்பாங்க நம்ம வீட்டு கல்யாணம் இது அப்படின்னு மீனாவும் சொல்ல, விஜயா தான் எல்லாரையும் எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன முத்து நீங்களே கஷ்டப்பட்டேன்னு பரசு ஏதோ சொல்ல வர, மாமா திரும்ப உழைச்சிக்கிட்டா போச்சு, நீங்க கல்யாண வேலையை சந்தோஷமா பாருங்க அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொல்ல, சந்தோஷமா கல்யாண வேலையை பாரு, பணத்தை பத்தி எதையுமே யோசிக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரொம்ப நன்றிப்பான்னு அண்ணாமலை கைய புடிச்சுக்கிறாரு பரசு. இருக்கட்டும் Meena காஃபி எடுத்துட்டு வாமாங்கிறாரு அண்ணாமலை. இத்தனோண்டு கறியை கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போறாரு பாரு, இதுங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு விஜயா ஆத்தா மேல தனக்குத்தானே சொல்லிக்கிறாங்க. கார் ஷெட்ல முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்க முத்து காரை வந்து நிறுத்துறாரு. இதோ வந்துட்டான் பாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, வா முத்துன்னு கூப்பிட்டுட்டு வர்றாரு செல்வம். என்னடா போன் பண்ணிருந்தா ஏதாவது முக்கியமான விஷயமானு கேட்டுக்கிட்டே காரை விட்டு இறங்குறாரு முத்து. ஆமாண்டா ஒரு சவாரி ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு செல்வம் சொல்ல, ஏய் சவாரி வந்தா போக வேண்டியதானேடா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் சொல்றது கேளுடா, அவங்க லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க செல்வம் சொல்ல, ஓ ஃபாரின் பார்ட்டியாங்கிறாரு முத்து. ஆமா அவங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெரிய கோவிலையும் சுத்தி பார்க்கணும்னு சொல்றாங்க, நீ போயிட்டு வரியான்னு செல்வம் கேட்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர்றதுனா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடும், பெரிய சவாரி தானே, நீ போயிட்டு வர வேண்டியதானேங்கிறாரு முத்து. செலவுக்கு ஆகுமில்லன்னு முத்து கேட்க, இல்லடா அந்த பார்ட்டிக்கு பெருசா தமிழ் தெரியாதுடா, எனக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாதுடா, நீ தான் ஓரளவுக்கு இங்கிலீஷ் எல்லாம் பேசுவல்ல அப்படின்னு செல்வம் சொல்ல, அப்படியா நீ இங்கிலீஷ் எல்லாம் பேசுவியான்னு ஆர்வமா கேக்குறாரு கார்த்தி. அதான் சரக்கடிச்சா நல்லா பேசுவானேன்னு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்ல, டேய் அது ஏதோ ஒன்னு ரெண்டு வார்த்தையை வச்சு அப்படியே மாத்தி மாத்தி போட்டு பேசி சமாளிச்சிட்டு இருக்கேன் அவ்வளவுதான்டாங்கிறாரு முத்து. டேய் எனக்கு அது கூட வராதேடா, பேசாம அந்த சவாரி என்னையே எடுத்துக்க நான் கால் பண்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி போக, அப்ப வண்டியில Meena அங்க வர்றாங்க. செல்வம் போனை போட்டு சார் சார் ரைட் ரைட் அப்படின்னு முத்துக்கிட்ட கொடுத்துடுறாரு. Hello sir, I am driver Muthu.
டெல் டெல் அப்படிங்கிறாரு Muthu. Yes sir, where you go sir? Full Tamil Nadu then temple. Okay sir, okay sir, we go. No problem sir, all important temple we go sir. Seven days sir, all Kumbakonam, next surround temple Mayavaram, Chidambaram, Thanjavur, all we go. Three people. Okay sir. Hotel I arrange sir. Good hotel, three star, four star, good place, good hotel I will arrange sir அப்படின்னு முத்து போன்ல பேசிட்டு இருக்க Meena அப்படியே அட்மைரபிளா பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாடா நான் சொன்னேன்ல பின்றாம் பாருங்கிறாரு செல்வம். ஆமாப்பான்னு அதிசயமா பாத்துட்டு இருக்காரு கார்த்திக். அட இவன் தான் இவ்ளோ நல்லா பேசுறானேன்னு அவரு வியந்து போய் சொல்றாரு. பேசிட்டு இருக்கிற முத்து டோட்டல் how மச்சா சார் அப்படிங்கிறவரு யோசிச்சுட்டு ஆ ஒன் மினிட் சார் அப்படிங்கிறவரு பக்கத்துல வந்து செல்வத்துக்கிட்ட டேய் செல்வம் எவ்வளவுடா சொல்றதுன்னு கேக்குறாரு. ரெண்டு மூணு ஊருக்கு வேற போக வேண்டியிருக்கு, அதே இது டீசல் செலவுன்னு எப்படியும் ஒரு அறுபதாயிரம் ஆயிருண்டாங்கிறாரு. Sir I will put offer sir, only sixty thousand sir, discount only sir. ஆ ஓகேங்க sir, I will come pickup sir. What hotel சார்னு முத்து கேட்க அவங்க ஏதோ சொல்றாங்க. ஆ I know I know sir, but road but road I will pickup sir, thank you sir, thank you சார்னு முத்து பேசி முடிக்கிறாரு. சுத்தி நிக்கிறவங்க எல்லாரும் ஆன பாத்துட்டு இருக்க டேய் ஓகே ஆயிடுச்சுடா அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் ஹேன்னு கத்துறாங்க. இன்னொரு டிரைவர் சூப்பர்டா முத்து கலக்கிட்டுடாங்கிறாரு. ஆளாளுக்கு சூப்பர்டா அது இதுன்னு கலக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இந்த போனுன்னு முத்து கொடுக்க போனை வாங்கிக்கிற செல்வம், இதுக்குதான் சொன்னேன் நீ பேசுனா கரெக்டா இருக்கும்னு அப்படின்னு செல்வம் சொல்ல, விடுறா எல்லாம் நம்ம வேலைக்கு தானே அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க முத்து அங்க நிக்கிற Meena வை பார்த்துட்டு Meena நீ எப்ப வந்தேன்னு கேக்குறாரு. ஒரு பெரிய சவாரி ஒண்ணு வந்திருக்குன்னு அவரு Meena கிட்ட சொல்ல, ஆ எல்லாம் கேட்டுக்கிட்டு தாங்க இருந்தேன், நீங்க இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசி நான் இன்னைக்கு தாங்க கேக்குறேன், ரொம்ப நல்லா பேசுனீங்கன்னு Meena பாராட்டுறாங்க. ஆ Meena நானும் ஸ்கூலுக்கெல்லாம் போயிருக்கேன்ல, அதுவும் இல்லாம பல ஊர்க்காரங்க நம்ம கார்ல சவாரி வர்றாங்க, அவங்க கிட்ட எல்லாம் பேசி பேசி அந்த வார்த்தையெல்லாம் படிச்சுக்கிட்டேன், ஸ்கூல்ல படிக்கும் போதே ஓரளவுக்கு நல்லா தான் பேசுவேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஓ படிக்கும்போது நீங்க ஸ்கூல்ல எவ்வளவு மார்க் எடுப்பீங்கன்னு Meena கேட்க, சோம்பல் முறிக்கிறதுக்காக முத்து கையை மேல தூக்குன கை அப்படியே நின்றுது அந்தரத்துல. சமாளிச்சுக்கிறவரு தமிழ்ல நூத்துக்கு எழுபத்தி ரெண்டு மார்க்கு அப்படின்னு சொல்ல, மத்ததுல எல்லாம் ஆர்வமா கேக்குறாங்க Meena. தமிழ் தான் நல்லா படிப்பேன், என்னதான் இருந்தாலும் அது நம்ம தாய்மொழி ஆச்சுல்ல, மத்த பாடத்துல எல்லாம் சும்மா சிங்கிள் டிஜிட் டபுள் டிஜிட் அவ்வளவுதான் முத்து சமாளிக்க. ஏன்பா முத்து அதுக்கே இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறியப்பா நீ, எனக்கெல்லாம் சுத்தமா வராதுங்கிறாரு அவரோட டிரைவர் கார்த்தி. டேய் அதெல்லாம் பேச பேச கத்துக்கலாம்டா, இப்ப நமக்கு தேவைப்பட்ட அவசியம் இருந்தா எந்த மொழி வேணாலும் நம்ம கத்துக்கலாம், ஆனா நீ கத்துக்கிட்டே ஆகணும்னு தான் கட்டாயப்படுத்த கூடாது, அது தப்பு. இப்ப பசிக்குதுன்னா நம்மளுக்கு நாம சாப்பிடலாம், ஆனா உனக்கு பசிக்குதோ இல்லையோ பிடிக்குதோ இல்லையோ சாப்பிட்டுதான் ஆகணும்னு சாப்பிட்டுதான் ஆகணும்னு சாப்பாடு எடுத்து வாயில வச்சா அது தப்பு இல்ல, அந்த மாதிரிதான் இதுவும் அப்படின்னு முத்து தத்துவமா பேசுறாரு. ஏதோ சாப்பாடு அரை மணி நேரத்துல சமைச்சு சாப்பிட்டுறலாம், ஆனா லாங்குவேஜ அரை மணி நேரத்துல முடியுமான்ற யோசனை கூட இல்லாம, ஏங்க ஓரளவுக்கு மார்க் வாங்கியிருக்கும் போதே நீங்க இவ்ளோ நல்லா பேசுறீங்க, இன்னும் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய பெரிய கம்பெனில பெரிய ஆபீசர் ஆயிருப்பீங்க போல அப்படின்னு Meena ஆச்சரியமா கேட்க, ஆ ஆயிருக்கலாம் தான், ஆனா வேணாம் நான் இவ்ளோ படிச்சதுதான் கரெக்டுங்கிறாரு முத்து. ஏங்க இன்னும் நல்லா படிச்சிருந்தா இன்னும் பெரிய அறிவாளி ஆயிருப்பீங்கல்லன்னு Meena கேட்க, ஆ அறிவாளி ஆயிருப்பேன் தான், ஆனா நீ கிடைச்சிருக்க மாட்டில்ல அப்படின்னு முத்து சொல்ல அப்படியே நெகிழ்ந்து போய் பாத்துட்டு இருக்காங்க Meena. புரிஞ்சுக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வா போலான்னு போக ரெண்டு பேரோட கண்ணும் ஒருத்தர் மேல ஒருத்தர் நிலைச்சிருக்கு. அப்படியே ரெண்டு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கிற முத்து மீனாவை தோளோட அணைச்சி மெதுவா கூட்டிட்டு நடக்கிறவரு ஒரு கார் மேல வந்து சாஞ்சிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு, Meena பெரிய படிப்பு பெரிய வேலைன்னு போயிருந்தா அதுக்கேத்த மாதிரி பொண்ணு பார்த்து எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. ஆனா நீ ஏன் பொண்டாட்டியா வரணுங்கிறதுக்காகவே நான் படிக்காம போயிட்டேன் போல. படிப்பை விட என் வாழ்க்கையில நீ கிடைச்சதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு முத்து சொல்ல, கடவுள் உங்களுக்கும் எனக்கும் தான் முடிச்சு போட்டிருந்தா அதை யாராலையும் தடுத்திருக்க முடியாதுங்க. ஒருவேளை நானும் படிச்சிருந்தா ரெண்டு பேரும் ஒன்னா பெரிய கம்பெனில வேலை பார்க்கும்போது பழகி இருக்கலாம்ல அப்படின்னு Meena சொல்ல, ஓ நீ அப்படி சொல்றியா? ஆனா ஒண்ணு Meena, நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். போன்ல வீடியோ உள்ள ஜோசியர் ஒருத்தர் சொன்னதை கேட்டேன், உங்க ராசிக்கு நல்ல நேரம் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி நல்ல நேரம் வந்துருச்சு, உனக்கும் பெரிய ஆர்டரா வந்துருச்சு, எனக்கும் பெரிய சவாரி வந்திருக்குன்னு சந்தோஷமா சொல்றாரு முத்து. அதுக்கு நேரம் காலம்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாதுங்க. நம்ம உண்மையா நேர்மையா உழைச்சிக்கிட்டு இருந்தா நல்ல வாய்ப்பு நம்மள தேடி வரும் அப்படின்னு Meena சொல்ல, ஆ அதுவும் கரெக்ட் தான். நேரத்தை நம்புறதை விட நம்மள நம்பினா போதும், எல்லாமே தானா வந்துரும். அப்புறம் உனக்கு ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன்ல, பக்கத்துல தான் இருக்கு, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேரும் போறாங்க. விஜயா காஃபி கொண்டு வந்து அண்ணாமலை கிட்ட கொடுத்துட்டு உட்கார்றவங்க, ஏங்க இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்க, Meena போடுற அளவுக்கு இல்ல, இருந்தாலும் காஃபி நல்லாதான் இருக்குங்கிறாரு அண்ணாமலை. ஐயோ காஃபிய சொல்லல, உங்க ஃப்ரெண்டு பரசு பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க ஏற்கனவே நிறைய பண்றீங்க. முத்து Meena டெக்கரேஷன் பண்றாங்க, ரோஹிணி பொண்ணுக்கு மேக்கப் போடுறா, இதெல்லாம் பத்தாதுன்னு எதுக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய வாரி வழங்குறீங்க அப்படின்னு விஜயா கேட்க, நீயா அக்கறையா எனக்கு காஃபி போட்டு குடுக்கும் போதே நான் நினைச்சேன் ஏதோ ஒரு இக்கன் நான் வைப்பேன்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க பரசும் உங்களை மாதிரி ரயில்வேல வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர் தானே, அவருக்கும் செட்டில்மெண்ட் அமௌண்ட்லாம் வந்திருக்கும்ல, அவர்கிட்ட என்ன பணம் இல்லாமலா இருக்கும்? அவர் கேட்டாருன்னு நீங்களும் குடுக்கறேன்றீங்க, அவரு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு நீங்க ஒரு ஏமாளி, கேட்டதும் குடுத்துருவீங்கன்னு அப்படின்னு விஜயா சொல்ல டென்ஷன் ஆகுற அண்ணாமலை, விஜயா வாழ்க்கையில முன்ன பின்ன என்ன நடந்ததுன்னு யோசனை பண்ணி பேசு. மனோஜ் படிக்கும்போது காலேஜ்ல ஃபீஸ் கட்டலன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் உன் நகைய வச்சு ஃபீஸ் கட்டலான்னு எடுத்துட்டு போனேன். ஆனா பரிசு அதெல்லாம் வேண்டாம் நான் தரேன்னு கொண்டு வந்து கொடுத்தான். அந்த பணத்தை இதுவரையிலும் அவன் கேட்கல, நான் தான் கொண்டு போய் கொடுத்தேன். நான் கொடுக்கலனாலும் கூட அவன் கேட்கவே மாட்டான். அப்பேற்பட்ட ஃப்ரெண்டு அவன். அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் எப்படி கொடுக்காம இருக்கிறது? அது என்னமோ தப்புன்ற மாதிரி கேள்வி கேக்குற. இதோ பாரு, பணம் வரும் போகும், ஆனா மனுஷங்க அப்படி இல்ல, அவங்கள சம்பாதிக்கிறது தான் கஷ்டம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் உள்ளர வர்றாங்க. கரெக்டா சொன்னப்பா, இந்த பிரச்சனை வீட்டுல எதிரொலிக்கும்னு எனக்கு தெரியும். அம்மாவுக்கு தான் யாராவது ஏதாவது நல்லது பண்ணா பொறுக்காதே அப்படின்னு முத்து சொல்ல, அவளை விடுறா, நீ என்ன சீக்கிரம் வந்துட்ட, சவாரி இல்லையான்னு அண்ணாமலை கேக்குறாரு. சவாரி இருக்குப்பா, ஒரு ஃபாரின் சவாரி வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஃபாரின் சவாரினா எப்படி, கார்லயே கண்டம் விட்டு கண்டம் போ போறியா அப்படின்னு விஜயா கேட்க சிரிப்பு வரலங்கிறாரு முத்து. அப்பா ஃபாரின்ல இருந்து ஒரு பார்ட்டி வந்திருக்காங்கப்பா, ஏழு நாள் சவாரி அப்படின்னு முத்து சொல்ல, ஏழு நாளா என்ன சொல்றாங்கிறாரு அண்ணாமலை. ஆமாப்பா, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க கோவிலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லியிருக்காங்க, முடிக்க ஏழு நாள் ஆகும், பெரிய சவாரிப்பா, கையிலயும் ஒரு பெரிய அமௌண்ட் வரும் இல்லங்கிறாரு முத்து. பெரிய சவாரின்னு சொல்ற சந்தோஷம்தான், இருந்தாலும் ஏழு நாள் உட்கார்ந்து கார் ஓட்டிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்ப நின்னுகிட்டே கார் ஓட்ட சொல்லுங்க அப்படின்னு விஜயா நக்கலா சொல்ல, சும்மா இருக்கியாங்கிறாரு அண்ணாமலை. ரொம்ப நேரம் கார் ஓட்டாதன்னு முத்துக்கிட்ட சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பகல்ல மட்டும்தான் ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, சரி எப்ப போறேங்கிறாரு அண்ணாமலை. இப்பவே கிளம்புறாரு மாமா அப்படின்னு Meena சொல்ல, அப்பா இந்த சவாரி முடிஞ்சதுன்னா கையில கொஞ்சம் நிறைய பணம் வரும், பரசு மாமா கேட்டிருந்தாருல அவருக்கு குடுத்துடலாம்ப்பாங்கிறாரு முத்து. இங்க பாரு, இருந்தா குடு, இல்லன்னா நான் என்ன பண்றதுன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா நம்ம மாமாக்கா தானேப்பா, அவருக்கு தேவை இருக்கும்போது கொடுக்காம இருந்தா எப்படிப்பா, அவரு உங்களுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்காரு, உதவி பண்ணவங்களுக்கு திரும்ப நாம பண்ணணும்ப்பா, அதை விட்டுட்டு எதுக்கு பண்றீங்கன்னு கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏய் இப்ப யாருக்கு சொன்ன இத, என்ன குத்தி காட்டுறியாங்கிறாங்க விஜயா. இதுல என்ன டவுட்டு, உங்களை தான் குத்தி காட்டுறேன் அப்படின்னு முத்து சொல்ல டென்ஷன் ஆகுறாங்க விஜயா. முத்து, Meena வந்ததுக்கு அப்புறம் தான் உன் தொழில் நல்லா இருக்கு, எல்லாம் அவ வந்த நேரம் தாங்கிறாரு அண்ணாமலை. ஆ ஆ அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிட்டு ஏதோ சொல்ல வர அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஆ சொல்லு மனோஜ், வேலை முடிஞ்சுதான்னு கேட்டுக்கிட்டு விஜயா எழுந்து போறாங்க. ஏங்க நான் போய் உங்க பேக் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Meena அந்த பக்கம் போக போற மீனாவை பாக்குற முத்து, அப்பா நீ சொன்னது சரிதான்ப்பா, எல்லாம் Meena வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லதா நடக்குது அப்படின்னு சந்தோஷமா சொல்ல, டேய் எங்க அம்மாவும் அப்படிதான், ரொம்ப ராசியானவங்க. எங்க அப்பா வெளியில போனா கூட எங்க அம்மாவை எதிரில வர சொல்லிட்டு அவங்க முகத்தை பார்த்துட்டு தான் போவாருங்கிறாரு அண்ணாமலை. ஏன்பா அப்படின்னு முத்து கேட்க, ஒரு பொண்டாட்டி எப்பவுமே தான் புருஷனுக்கு நல்லது நடக்கணும்னு தான் நினைப்பா, அதனாலதான் அப்படி. நம்ம வெளியில போகும்போது நம்ம மேல யாரு அன்பு அதிகமா வச்சிருக்காங்களோ, நம்ம நல்லா இருக்கணும்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்க முகத்துல முழிச்சிட்டு போகணும், அதுக்குதான் எங்க அப்பா அப்படி பண்ணுவாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, முத்து ஓஹோன்னு யோசிச்சு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காரு. மண்டே ப்ரோமோல Meena அந்த மண்டப மேனேஜர் கிட்ட இருந்து பணம் வாங்கறதுக்கு ஏதாவது வழி பண்ணனியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா இதுல நாம ஏதாவது புத்திசாலித்தனமா தான் பண்ணணுங்கிறாங்க Meena கவலையோட. என்னக்கா பண்ண போறேன்னு சீதா கேட்க, அவங்க எப்படி நம்மள தந்திரமா ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நாமளும் அவங்க வாயில இருந்து உண்மையை ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, எப்படிக்கான்னு சீதா கேக்குறாங்க. இத பண்ணுனது அந்த சிந்தாமணி தான் நிரூபிக்கிட்டு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, என்ன பிளான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. பிளான் என்னங்கிறத Meena சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன பிளான், எப்படி அந்த பிரச்சனையில இருந்து Meena வெளியே வர்றாங்க, சிந்தாமணி எப்படி கேவலப்பட போறாங்கன்றத மண்டே பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.